Stage three எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஃபேஸ் தாண்டி எனக்கு நெக்கில், அதுக்கப்புறம் ஷோல்டர்ஸில், இங்கே எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அங்கே நம்ம பையன் இருக்கான், ப்ரௌன் சுகர் இருக்கான், ப்ரௌன் சுகர் ஸ்டெப்ஸ் எல்லாமே சொல்கிறேன். இந்த pimple எல்லாமே எனக்கு எப்படி க்யூர் ஆச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். ஒரு நோட் பென் எடுத்துகிட்டு வந்துருங்க, நான் சொல்ல சொல்ல அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே எழுதி வச்சிருங்க.
கராண்டிகளா, செல்லு கருமத்தை பார்க்காதீங்கடா, போதை பொருளுக்கு அடிமையாகாதீங்கடா.
இருந்து போய் தூங்குடா. நைட்ல எல்லாம் நல்லா ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி வரைக்கும் வந்து ரீல்ஸ் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது அப்படிலாம் இருந்தா கூட வந்து நம்மளுக்கு வந்து pimple நிறையா வரும். இப்பெல்லாம் யாராச்சும் வந்து நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஃபுல்லாக வந்து பிம்பிளாக இருக்கும். பிம்பிள்லாம் பிங்க் கலர்லலாம் இருக்காது, அப்படியே பல்ஜு பல்ஜா ஒயிட் கலர்ல அப்படியே நம்ம ஸ்கின் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். எத்தனாவது பாயிண்ட் வரேன், கமெண்ட் பண்ணுங்க.
என்னடா ஏ?
ஃபர்ஸ்ட் லவர்ஸ் இருப்பீங்க, என்னைய போட்டு அடிக்காதீங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
பேட்ச் டெஸ்ட் எடுத்துட்டு
உன் பேச்சுல திமிர் தெரியுதே.
மச்சான், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
பேட்ச் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. Where it is natural ingredients, patch test must bro.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும்.
Hey hi, this is Vibe wid Anu and welcome back to our channel. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிடுறேன். லாஸ்ட்டாக நான் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் லாஸ்ட்டில் நான் வந்து சொல்லியிருந்தேன், மேபி உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா என்னோட டிஎம்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். மேபி இதை நம்ம ஒரு சீரியஸாக கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அவ்வளோ மெசேஜ் வந்துருந்துச்சு லிட்ரலி டிஎம்ல. உங்களோட டைமே நீங்கள் வந்து ஒதுக்கி எனக்காக வந்து ரிப்ளை பண்ணுறீங்களே, ஸோ அதுக்காக வந்து பெரிய thanks உங்கள் சப்போர்ட்டுக்கு. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, இது வந்து என்னோட transformation வீடியோ. ஸ்டேஜ் ஒன் எனக்கு ஆரம்பிச்சிச்சு. எப்போனா இது வந்து நான் என்னோட பியூபர்ட்டிக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னன்னா ஃபுல்லாக வந்து பிம்பிளாக இருக்கும். பிம்பிள்லாம் பிங்க் கலர்லலாம் இருக்காது, அப்படியே பல்ஜு பல்ஜா ஒயிட் கலர்ல அப்படியே நம்ம ஸ்கின் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். இது பார்த்துட்டு ஐயோ என்னடா நமக்கு இப்படி இருக்கு அப்படின்னு நான் எனக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கம்மியாச்சு. பட் இதை வந்து நான் வந்து பேட் வேல சொல்லலை, நான் பார்க்குறப்போ எனக்கு அது மாதிரி ஆச்சு. பட் இப்போல்லாம் யாராச்சும் வந்து நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். பட் அப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணேன். ஜென்ரல் டாக்டர் தான், ஸ்கின்னுக்குன்னு எதுவுமே போகல, சும்மா ஜென்ரல் டாக்டர்கிட்ட தான் போனேன். அவங்க பார்த்துட்டு இந்த ஏஜ்ல எல்லாமே வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீம் கொடுத்தாங்க. அந்த க்ரீமை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுங்க, லிட்ரலி இது வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் I use it. அதனால வந்து எந்த யூஸுமே இல்லை. ஸோ அப்படியே நான் வந்து வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜ் டூ நான் வந்து காலேஜில் சேர்றேன். காலேஜில் சேரும்போது என்னோட ஃபேஸ் ஃபுல்லாமே பிம்பிளாக தான் இருக்கும். பல்ஜ் பல்ஜா ரெட் ரெட் கலர்ல இருக்கும். எனக்கு ஃபுல்லாக சீக்ஸில், ஃபோர்ஹெட்ல, சின்ல எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்து பிம்பிள்ஸாக இருக்கும். இது வந்து ஸ்டேஜ் டூவில் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் அப்போலாம் நான் முடிஞ்ச ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ரொம்ப பார்க்குறதுக்கே விசிபிளாக இன்னும் ஒரு மாதிரி pimple இருக்கே அப்படின்னு தான் இருக்கும். அதெல்லாம் அவ்வளோவாலாம் கண்டுக்கல. அப்போ ஸ்டேஜ் த்ரீ எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஃபேஸ் தாண்டி எனக்கு நெக்கில், அதுக்கப்புறம் ஷோல்டர்ஸில், இங்கே எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போ எனக்கு வந்து ரொம்ப பயமாயிருச்சு. என்னன்னா pimples மேக்ஸிமம் ஃபேஸில் தானே வரும், அது என்ன நமக்கு நெக்கில் வருது, இங்கே வருது, இங்கே வருது, எல்லாமே இந்த இடத்துலலாம் வருது, ஏன் இப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப பயமாயிருச்சு. அப்படியே பாடியில கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் வந்து இதை கண்டிப்பா வந்து இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் நினைச்சேன். அதுக்குன்னு நான் டாக்டர்கிட்ட யார்கிட்டயுமே போகல. Because எனக்கு வந்து எப்படி போய் எப்படி போய் சொல்றது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. அந்த
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
ஏஜ்ல வந்து எனக்கு தெரியல இதை எப்படி போய் சொல்றது, இதுக்கெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, அப்போல்லாம் நான் நிறைய சுகர் எடுத்துப்பேன்.
வணக்கம்மா.
ஒன் டேக்கு வந்து லிட்ரலா நான் ஒரு ஒரு ஃபைவ் டைம்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் வரைக்கும் காஃபி, மில்க் அந்த மாதிரிலாம் நான் எடுத்துட்டு இருப்பேன். அதிகமாக ஃபேஸ் வாஷ் பண்றது இல்லை, அப்படியே அன்ஹைஜீனிக்காவே இருப்பேன். ஸோ மேபி அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணேன், எனக்கு எப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னு வந்து சொல்ல போறேன். அதுக்கு வந்து நான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்கேன். உங்களுக்காக நான் ஸ்கிரிப்ட்லாம் எழுதி வச்சிருக்கேன். நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்றேன். இது வந்து எனக்கு க்யூர் ஆச்சு, பட் உங்களுக்கு வந்து ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஒரு ட்ரை தான். பட் இதெல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். எதுவுமே நான் வந்து ப்ராடக்ட் வைஸ் ஆ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். எனக்கு வந்து நான் எந்த ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும் நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி வேற எந்த இதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ என்னோட ஸ்கின் கேருக்கு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் வந்து கண்டினியூவாக சொல்கிறேன். இப்போதைக்கு நான் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே சொல்கிறேன். இந்த pimple எல்லாமே எனக்கு எப்படி க்யூர் ஆச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். ஒரு நோட் பென் எடுத்துகிட்டு வந்துருங்க. நான் சொல்ல சொல்ல அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே எழுதி வச்சிருங்க. ஒரு செக்லிஸ்ட் மாதிரி. நீங்க வந்து அந்த டேல அந்த விஷயத்த பண்ணிட்டீங்கன்னா நீங்க அதை வந்து டிக் போட்டுக்கோங்க. ஸோ உங்களையே நீங்க வந்து மோட்டிவேட் பண்ணி நீங்க ஒரு விஷயத்த செய்யற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணால் நமக்கு வந்து டோப்பமைன் வந்து அதிகமாகும். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு செக்லிஸ்ட்டும் போட்டு வச்சுக்கோங்க. நீங்க அந்த விஷயத்த எல்லாமே பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா நான் அப்பாடா டே ஒன் கிளியர் ஆயிருச்சு அப்படின்னு நீங்க வந்து நினச்சிக்கலாம். மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் சொல்றேன். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் போயிடலாமா? நான் காலேஜ்லேருந்து வந்த உடனே நான் ஃபர்ஸ்ட்டாக பண்ணுற விஷயம் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். வித் ஏதாச்சும் ஒரு சோப், நீங்கள் ஜென்ரலாக யூஸ் பண்ணுற சோப் வச்சு நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸ் வாஷ்க்குன்னே நான் தனியாக ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எதுவுமே நான் வாங்கி எதுவுமே பண்ணல. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஹீட் பாடி, ஸோ அதனால கூட எனக்கு வந்து pimples வரலாம் அப்படின்னு நான் வந்து செகண்ட் ஸ்டெப்பாக நான் என்ன பண்ணேன்னா, வீக்லி மூணு தடவை ஆச்சு நான் டெண்டர் கோகோனட் குடிப்பேன். மேபி உங்களோட பாடி ஹீட்டை நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து இளநீ குடிக்கலாம். அஃப்கோர்ஸ் வந்து ஈவினிங் டைம்லாம் குடிக்காதுங்க. குடி குடிக்கிறதா இருந்தால் காலையிலேயே குடிச்சு முடிச்சுங்க. காலையில் ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி டைம்லேயே குடிச்சிடுங்க. நான் வந்து வீக்லி த்ரைஸ் குடிப்பேன். நீங்கள் வீக்லி ட்வைஸ் கூட குடிக்கலாம். ஆர்எல்ஸ் உங்களோட பாடி டெம்பரேச்சர் மைண்டில் வச்சுட்டு குடிங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா வீக்லி த்ரைஸ் நான் வந்து கர்ட் ரைஸ் சாப்பிடுவேன். இதுவும் எந்த டெம்பரேச்சர் சி இதுவும் எந்த பேசிஸில்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இதுவும் எந்த பேசிஸில் வருதுன்னா என்னோட பாடி டெம்பரேச்சர் வந்து ஹையாக இருக்குது. ஸோ ஹீட் பாடி அதை வந்து குறைக்கிறதுக்கு நான் வீக்லி த்ரைஸ் வந்து என்னதுப்பா அது கர்ட் ரைஸ் சாப்பிடுவேன்.
இதுதான் கர்ட் ரைஸ்.
பாயிண்ட் நம்பர் த்ரீயா இதையும் நோட் பண்ணிக்கோங்க. வீக்லி வந்து நான் மூணு வாட்டி தயிர் சாதம் சாப்பிடுவேன். அகைன் சொல்கிறேன், உங்களோட பாடி டெம்பரேச்சர் மைண்டில் வச்சுட்டு தயிர் சாதம் சாப்பிடுங்க, இளநீ குடிங்க. ஆனால் ஈவினிங் டைமில் வேணாம். நீ அப்படியும் நீ சொல்லியும் நான் வந்து ஈவினிங் தான் குடிப்பேன், ஆனால் எனக்கு வந்து சளி பிடிச்சிச்சு அப்படின்னு எவனாச்சும் வந்து சொன்னீங்க சலா சங்கெடுத்துருவேன். அது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. ஃபோர்த்து ஸ்டெப்பாக வந்து நான் என்ன பண்ணுவேன்னா மந்த்லி ட்வைஸ் வந்து ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து மந்த்லி ட்வைஸ் பண்ணலாம், இல்லைனா வீக்லி ஒன்ஸ் கூட இது பண்ணலாம். இது வந்து அவ்வளோ ஹெல்த்தி தான். ஸோ இதில் வந்து வேற எந்த சும்மா வீட்டில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான், எதுவுமே வந்து பெருசாலாம் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிலாம் யூஸ் பண்ணல. கடலை மாவு, பால், சுகர் இந்த மூணுமே வந்து ஒரு ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்துட்டு எல்லாமே கடலை மாவு வந்து நான் ஒரு எனக்கு அளவு தெரியல, இப்போ நான் வந்து அதை யூஸ் பண்ணுறது இல்லை, முன்னாடி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு அளவுலாம் தெரியல. ஸோ உங்களோட ஃபேஸுக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் கடலை மாவு நிறைய யூஸ் பண்ணுங்க. டேபிள் ஸ்பூன் எனக்கு போதும்னு நினைக்கிறேன் சுகரு. அதுக்கப்புறம் வந்து மில்க் வந்து அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வந்து மில்க் ஊற்றிக்கலாம். அது எல்லாமே ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு உங்களோட ஃபேஸில் வந்து போட்டுக்கோங்க. ஃபேஸில் போட்டதுக்கப்புறம் வந்து அது வந்து கொஞ்சம் ட்ரை ஆக டைம் எடுக்கும். ஹாஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட half an hour to forty five minutes வரைக்குமே எடுக்கும். ஒரு மாதிரி டைட்டன் ஆகும் நம்மளோட ஸ்கின் வந்து. நம்ம போர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ஓப்பனாக இருக்கும். இப்போ நம்ம அதை போட்டு மூடும்போது என்னன்னா அந்த போர்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் ஆகும். அப்போ க்ளோஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா டைட்டன் பண்ணும். நீங்க அதை டைட்டன் பண்ணும்போது சிரிச்சிங்கன்னா அது அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல மேபி விரிங்கிள்ஸ் வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு.
பயமுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காது. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம்.
ஸோ கடலை மாவு யூஸ் பண்ணுறப்போ தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி சிரிக்கிறது, சும்மா டைட்டன் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஃபிஃப்த் ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு பேக்கும் இருக்கு, அந்த பேக்கும் ட்ரை பண்ணி பாருங்க வேணும்னா. இது வந்து நான் வந்து அவ்வளோவாலாம் ட்ரை பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் சொன்னது அந்த கடலை மாவு சொன்னது தான் நான் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன். எனக்கு வந்து நல்லா ரிசல்ட்ஸ் கொடுத்துச்சு. மேபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேட்ச் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. Whether it is natural ingredients, patch test must bro.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும்.
Patch test பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ மூஞ்சில போடு ப்ரோ. அதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து நீ தான் சொன்ன அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. So first patch test is first, other thing is next.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பேக் யூஸ் பண்ணுவேன்னா காஃபி பவுடரும் ஹனியும். இது வந்து எனக்கு வந்து அவ்வளோவா ரிசல்ட்ஸ் கொடுத்துச்சா அப்படிங்கிறதே எனக்கு ஞாபகம் இல்லை.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், பட் ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். பட் கடல மாவு வந்து நான் யூஸ் பண்ணுவேன், ரொம்ப ஹையாக யூஸ் பண்ணியிருக்கேன். அது எனக்கு வந்து ரிசல்ட்ஸும் கொடுத்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எடுத்துட்டு
உன் பேச்சுல திமிர் தெரியுதே.
மச்சான், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
ட்ரை பண்ணுங்க. ஃபிஃப்த் ஸ்டெப் என்னன்னா, இதுதான் மெயின். எனக்கு எந்த விதமான skincare அப்படிங்கிறதே இல்லை அப்போலாம். அதாவது ப்ராடக்ட் வெளியே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி அது மூஞ்சில அப்ளை பண்ணி அந்த மாதிரி பழக்கமே எனக்கு இல்லை
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்போ. இப்போ வந்து சொல்றேன், லாஸ்டா சொல்றேன். நான் எந்த விதமான skincare products எல்லாம் வாங்கி யூஸ் பண்றதில்ல, போடுறது எல்லாமே நேச்சுரல் இன்கிரீடியன்ட். எத்தனாவது பாயிண்ட் வரேன் கமெண்ட் பண்ணுங்க.
என்னடா ஏ
நீங்க நிஜமாலே நோட் பண்றீங்களான்னு நானும் பாக்குறேன்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஆ இதுதான் இம்பார்ட்டன்ட். சிக்ஸ்த் பாயிண்ட் என்னன்னா, நான் வந்து நிறைய ஒரு நாளைக்கு வந்து six five time six time coffee குடிப்பேன். காஃபில வந்து அதுவும் சுகர் வந்து அப்படியே ஹையா இருக்கணும் அந்த மாதிரி போட்டு குடிப்பேன். ஸோ இப்போல்லாம் நான் வந்து நிறையவே கம்மி பண்ணிட்டேன். ஸோ நிறைய காஃபி லவர்ஸ் டீ லவர்ஸ் இருக்கீங்க, என்னைய போட்டு அடிக்காதீங்க.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஸோ நான் வந்து white sugar is literally slow poison தான். ஸோ அதனால கொஞ்சம் கம்மியாக குடிச்சுக்கலாம், தப்பு இல்லை. மில்க் சாப்பிட்டா கூட, அது மில்க் சாப்பிட முடியாது,
தேவையில்லாத கண்டென்ட்.
மில்க் குடிச்சா கூட வந்து நம்மளுக்கு வந்து pimples வரும் அப்படின்லாம் நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். பட் எனக்கு நான் அதுவும் குறைச்சிட்டேன். ஆனால் மேக்ஸிமம் இப்போ நான் வந்து நிறைய குறைச்சிட்டேன். ஸோ இப்போ நான் வந்து அவ்வளோவா ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் டைம்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் இருந்தது ஒரு டூ டைம்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் அதுவும் குறைக்கிறேன், டூ டூ த்ரீ டைம்ஸ் இருக்கும், பட் அதுவும் இப்போ நான் வந்து குறைச்சிக்கிறேன். ஸோ அதனால வந்து சுகர் ஐட்டம்ஸ் அவ்வளோவா சாப்பிடாதீங்க, ஸ்வீட் ஐட்டம்ஸும் அவ்வளோவா சாப்பிடாதீங்க. மேபி அது கன்ஃபார்ம் ஒயிட் சுகர்ல இருந்திருக்கும். ஒயிட் சுகர் பதிலாக ஏதாச்சும் ஒரு ஆல்டர்னேட் சொல்லுங்கன்னா, அங்கே நம்ம பையன் இருக்கான், ப்ரௌன் சுகர் இருக்கான், ப்ரௌன் சுகர்னா நாட்டு சர்க்கரை அவனே இருக்கான், அவனை ட்ரை பண்ணுங்க. ஸோ ஒயிட் சுகருக்கு ஆல்டர்னேட்டிவா அவன் வந்து ஈடு கொடுக்க மாட்டான். பட் இருந்தாலும் மேபி சுகர் கிரேவிங்ஸ் இருக்குன்னா இதை போட்டு கூட நீங்க வந்து சாப்பிடலாம். ஸோ இது வந்து நல்லது. அது எவனுமே அதை வந்து ட்ரை பண்ண மாட்டான். நானும் ட்ரை பண்ணல, இன்னும் நானும் ட்ரை பண்ணல. நான் ஒயிட் சுகர் தான் இன்னும் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனா கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிட்டேன். நான் வந்து ஸ்டெப் என்னன்னா, நீ எத்தனை மணிக்கு தூங்குற கமெண்ட் பண்ணு.
கராண்டிகளா, செல்லு கருமத்தை பார்க்காதீங்கடா, போதை பொருளுக்கு அடிமையாகாதீங்கடா.
இருந்து போய் தூங்குடா. நைட்ல எல்லாம் நல்லா ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் வந்து ரீல்ஸ் பாக்குறது, யூடியூப் பாக்குறது அப்படிலாம் இருந்தா கூட வந்து நமக்கு வந்து pimple நிறைய வரும். ஸ்கூல்லலாம் அப்ப நான் நிறைய பார்ப்பேன், நிறைய நைட்லாம் அவ்வளோவாலாம் தூங்க மாட்டேன். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும் எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எக்ஸாமு, பீரியாடிக்கல் டெஸ்ட், அசைன்மெண்ட்டு அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வந்து நான் என்னோட ஸ்லீப் சைக்கிளும் கொஞ்சம் மாறுச்சு. ஸோ அதுவும் இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோலை வந்து ப்ளே பண்ணுது. Sleep cycle is must bro. So அதனால வந்து சீக்கிரமாக போய் தூங்கு ப்ரோ. எயித்து ஸ்டெப் என்னன்னா, pimple வந்துச்சுன்னா அதை போய் தொட்டு பார்க்கறது, நோண்டுறது, அதை வச்சுட்டு அதை பசலாம் வெளியே எடுக்கிறது. என்ன என்ன பழக்கம் இது?
என்ன பழக்கம் இது?
ஸோ அந் அப்படிலாம் பண்ணாம அதை வந்து ஃப்ரீயா விட்டுருங்க. அப்படி ஃப்ரீயா விட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து pimple வராது. இது வந்து நானும் பண்ணியிருக்கேன். நான் இப்படி சொல்றேனால நான் அப்படி பண்ணலன்னு நினச்சிக்காதீங்க. நானும் அதை பண்ணியிருக்கேன். அதை அடிச்சு வச்சு மூஞ்சில திருப்பி எல்லா இடத்துலயுமே டச் பண்ணி அந்த இடத்துலயுமே எனக்கு வந்து நான் சொல்றேன், ஆனா நீங்க அதான் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்க டச் பண்ண இடத்துல எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகும். நைன்த் ஸ்டெப் வந்து சொல்ல போறேன். இதுக்கப்புறம் எனக்கு இந்த நோட்ஸ் தேவையில்லை, இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி அந்த நைன்த் ஸ்டெப், அதாவது லாஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, ஆக்சுவலி இப்போ வந்து எனக்கு வந்து அவ்வளவா pimple இல்லை, கொஞ்சம் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். மற்றபடி அவ்வளவாலாம் எனக்கு வந்து pimple இருக்காது. முன்னாடி வந்து நான் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் ஆட் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவ்வளோவாலாம் எனக்கு pimple இருக்காது. ஸோ அதை நான் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான், ரெண்டே ரெண்டு skincare மட்டும் நீங்கள் பண்ணாலே போதும், வேற எந்த ஸ்கின் கேருமே தேவையில்ல. ப்ராப்பர் கிளென்சர் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன். அது வந்து மினிமலிஸ்டோட சாலிசிலிக் ஆசிடோட கிளென்சர் நினைக்கிறேன். சாலிசிலிக் ஆசிட் வந்து ப்ரிஃபர் பண் எனக்கு நான் வந்து சூஸ் பண்ணேன்னா, எனக்கு pimples இருக்குது, ஓப்பன் போர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னுமே எக்ஸ்டெண்ட் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு சாலிசிலிக் ஆசிட் வந்து அது பெஸ்ட்டு அது அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அதனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, மினிமலிஸ்டோட கிளென்சர் வந்து யூஸ் பண்ணுறேன். ஒன்று கிளென்சர் யூஸ் பண்ணிப்பேன். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவேன்னா சன்ஸ்கிரீன். அதே மினிமலிஸ்டோட எஸ்பிஎஃப் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் கொஞ்சம் வெளியே போகணும் சுற்றுவேன். செவன்ட்டி அப்படி போல் எஸ்பிஎஃப் ஃபிஃப்டியே எனக்கு வந்து ஓகேயாக தான் இருந்துச்சு, இப்போ வரைக்கும் ஓகேயாக தான் இருக்குது. அதனால நான் வந்து எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி மினிமலிஸ்டோட சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுறேன். எந்த விதமான பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. என்னோட வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன், நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோட ஃபேஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு சாலிசிலிக் ஆசிட்டோட மினிமலிஸ்டோட கிளென்சர் யூஸ் பண்ணுறேன். செகண்டாக நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னா, அந்த க்ளீன் பண்ண உடனே நான் வந்து எங்கேயாச்சும் வெளியே போகிறேன்னா டக்குன்னு ஒரு சன்ஸ்க்ரீன் போட்டுப்பேன். அது என்னோட ஃபேஸையும் ப்ரொடெக்ட் பண்ணும், டேன் ஆகாமையும் இருக்கும், என்னோட ஸ்கின்னையும் ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அதனால் நான் வந்து மினிமலிஸ்டோட எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ண நைன் ஸ்டெப்ஸ். யாராச்சும் எழுதிங்களா? தயவுசெஞ்சு கமெண்ட் பண்ணுங்க எழுதிருந்தீங்கன்னா. இந்த நைன் ஸ்டெப் ஃபாலோ பண்ணதுல எனக்கு ஒன் வீக்ல எல்லா பிம்பிள்ஸுமே போயிருமா அப்படிங்கிறதுல ஐம் not guaranteed. நான் வந்து எனக்கு எனக்கு ஒர்க் ஆச்சு அப்படிங்கிறத சொன்னேன். நீங்களே லைவா பாக்குறீங்க என்னோட Pimples அப்போ இருந்ததுக்கும் இப்போவும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்கள் லைவாக பார்க்குறீங்க. சில பேருக்கு ஒன் வீக்கில் போகலாம், சில பேருக்கு ஒன் மந்த்தில் போகலாம், சில பேருக்கு it takes டைம்ல. ஸோ அதனால வந்து I'm not guaranteed at all, but கண்டிப்பாக குறையும். பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு whether it is natural ingredients patch test பண்ணிவிட்டு ஓகேவா இருந்தால் மட்டும்தான் ட்ரை பண்ணுங்க. அப்படிலாம் நான் சொன்னாலுமே ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சும்மா கடகடன்னு பேசியிருப்பேன், பட் இது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, மேபி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லைன்னு தெரியல. சும்மா ஒன் வீக் ட்ரை பண்ணி பாருங்க. மேபி இது வந்து உங்களுக்கு குறைஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா என்னோட Instagram க்கு டிஎம் பண்ணுங்க. மீன்வாயில் என்னோட Instagram ஐடியும் நான் வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். You can be reach out on that. So another inspire from where. Bye.
S T R மாநாடு, எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு.